manirathinam kamalahassun கூட்டணியில் உருவாகியுள்ள thug life திரைப்படம் வெளியாகி சிறப்பான ரிவ்யூக்களை பெற்று வருகிறது. நாயகன் படத்திற்கு பிறகு முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பின் manirathinam kamalahassun கூட்டணியில் உருவாகியுள்ள thug life திரைப்படம் இன்று வெளியாகியுள்ளது. சிலம்பரசன், திரிஷா, அபிராமி, ஜோஜு ஜார்ஜ் உள்ளிட்டோர் நடிப்பில் ar rahman இசையில் உருவாகியுள்ளதால் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. தமிழ்நாட்டில் சிறப்பு காட்சிக்கு அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அதிகாலை மற்ற மாநிலங்களில் thug life திரைப்படம் வெளியாகியிருக்கிறது. thug life படத்தை பார்த்த நெட்டிசன்கள் கொடுத்த ரிவ்யூக்களை இங்கே காணலாம். ஆந்திர ரசிகர்கள் பலர் படம் சிறப்பாக உள்ளது, இன்டர்வல் திருப்பம் சிறப்பாக உள்ளது, முதல் பாதி மெதுவாக சென்றாலும் இன்டர்வலுக்கு பின் படம் வேகம் எடுக்கிறது, கிளைமேக்ஸ் சிறப்பாக இருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். அதே கமலின் லெஜெண்டரி நடிப்பு உள்ளது. காட்சிகள் யூகிக்கக்கூடிய அளவிற்கு உள்ளது. சில இடங்களில் கேள்விகள் கேட்கும் வகையில் இருந்தாலும் படம் மாஸ் என்டர்டைனர் படம். கடைசி வரை வேகமாக செல்கிறது. படத்தின் சில காட்சிகள் ஓகே ரகம். ஆனாலும் கண்டிப்பாக படம் மாஸ் என்டர்டைனர். முக்கியமாக தமிழில் பெரிய கமர்ஷியல் ஹிட் படமாக இருக்கும். கேரள ரசிகர்கள் சிலர் இந்த படம் பிளாக் பஸ்டர், இதுதான் படம், நாங்கள் தீவிர ரசிகர்கள், எங்களுக்கு படம் பிடித்துள்ளது, எல்லோருக்கும் பிடிக்கும், எல்லோருக்கும் பிடிக்கும் வகையில் படம் எடுத்துள்ளனர், விக்ரமிற்கு பிறகு எல்லோருக்கும் பிடிக்கும் வகையில் கமலுக்காக படம் எடுத்துள்ளனர் என்றுள்ளனர். அனைத்து தரப்பு பார்வையாளர்களையும் நிச்சயமாக திருப்திப்படுத்தும் ஒரு மேட்னஸ் மாஸ் என்டர்டைனர் என்று கமெண்ட் செய்திருக்கிறார்கள். கணிக்கக்கூடிய, கடந்து செல்லக்கூடிய மற்றும் வழக்கமான கதை, புதிதாக எதுவும் வழங்கப்படவில்லை. கேமரா வேலை சிறப்பாக உள்ளது. சில பகுதி பின்னணி இசையும் நன்றாக உள்ளது. கமலஹாசனுக்கும் திரிஷாவுக்கும் இடையிலான நெருக்கமான காட்சிகள் தேவையற்றவை. கதை இதுவரை சில இடங்களில் சிறப்பாக செயல்படுகிறது. குறிப்பாக ஆரம்ப பகுதிகளில் கதைக்களம் சில சூழ்ச்சிகளை கொண்டுள்ளது. இது கதையை ஓரளவு ஈர்க்க வைக்கிறது. இருப்பினும் படத்தின் கணிக்கக்கூடிய தன்மை மற்றும் மெதுவான வேகம் இந்த படத்தை ரசிக்க விடாமல் தடுக்கிறது. simpu நடிக்கும் காட்சிகள் தான் சிறப்பாக இருக்கின்றன. அவர் வரக்கூடிய காட்சிகள் அதிக வேகமாக இருக்கின்றன. சில இடங்களில் கேள்வி கேட்கும் வகையில் இருந்தாலும் படம் மாஸ் என்டர்டெய்னர் படம்.